தமிழ் தெலுங்கு படங்களின் மூலம் நடித்து இப்போது முன்னணி நடிகையாக வலம் வந்து கொண்டு இருப்பவங்க தான் நடிகை Hansika. சமீபத்தில் அவங்க காதலிச்சவங்க கூடயே அவங்களுக்கு கல்யாணமும் நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த வகையில் பார்த்தோம்னா இப்போ நம்ம Hansika மேல அவங்க அண்ணி நான்சி வந்து வழக்கு போட்டிருக்காங்க. அது எதுக்காக, எந்த காரணத்துக்காக வழக்கு போட்டாங்கங்கிற தகவல் பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தோம்னா நம்ம Hansikaவுக்கு திருமணம் நடந்து முடிஞ்ச 10 நாட்களுக்கு பிறகு நம்ம Hansikaவோட அண்ணனை வந்து திருமணம் முடிச்சிருக்கிற நான்சி வந்து நம்ம Hansika மேலேயும் அவங்க அம்மா மேலேயும் வழக்கு போட்டிருக்காங்க. ஏன்னு சொன்னா அவங்க ஹஸ்பண்ட் பிரசாந்த் வந்து அவங்களுக்கு நிறைய டார்ச்சர் கொடுக்குறாங்களா. காரணம் இதுக்கு நம்ம Hansikaவும் அவங்க அம்மாவும் தானா. விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் மற்றும் நிறைய பணங்கள் வந்து என்கிட்ட கேட்டு என்ன டார்ச்சர் பண்றாங்க, இல்லாத பொல்லாத விஷயங்களை வந்து என் ஹஸ்பண்ட் பிரசாந்த் கிட்ட சொல்லி என்ன வெறுக்கும்படி பண்றாங்க. இதனால என் ஹஸ்பண்ட் வந்து என்ன ரொம்பவே வெறுக்காரு. அது மட்டும் இல்லாம அவரு என்ன அடிச்சிருக்காரு. சொல்ல போனா இவங்க என்கிட்ட சீர்பரிசை கேட்டே என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இதனால அவங்களோட முகத்துல ஒரு பாதி வந்து ஒரு மோசமான நிலைமைக்கும் போயிருக்கான். எல்லாத்துக்கும் காரணம் நம்ம Hansikaவும் அவங்களோட அம்மாவும் தான். என்னோட ஹஸ்பண்ட் வந்து இன்னைக்கு விவாகரத்து கேட்கிற நிலைமைக்கு வந்திருக்காருன்னா இதுக்கு தூண்டுகோலா இருந்தவங்க Hansikaவும் அவங்க அம்மாவும். நான் இப்ப கூட என் ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு தயாரா தான் இருக்கேன் அப்படின்னு நான்சி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம Hansikaவும் அவங்க அம்மாவும் நிறைய சித்திரவதை பண்ணியுள்ளதா வந்து நான்சி வந்து வழக்கு போட்டிருக்காங்களாம். இதனால வந்து நம்ம Hansikaவை வந்து விசாரணை பண்றதுக்கு அரசாங்கம் வந்து முடிவெடுத்திருக்கான். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம பிரசாந்த் கிட்ட வந்து இது குறித்து கேட்டப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போதைக்கு என்னால எந்த பதிலும் கூற முடியாது, சட்டப்படி நானும் விசாரணைக்கு போகத்தான் வேணும் அப்படின்னு கூறியிருக்காங்க.